ஓம் நமச்சிவாய. CKN matrimony நேயர்களுக்கு மற்றும் எனது அருமை வரந்தேடும் பெற்றோர்களாகிய நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் மற்றும் தெய்வ திருவாளர் முனியம்மாள் நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் இவற்றிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற எனதருமை வரந்தேடும் பெற்றோர்களே, இன்று ஒரு அருமையான ஆன்மீக செய்தி. நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நிறையா இடம்பெற்றிருந்த போதிலும் இன்று அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒரு அருமையான அழைப்பு விடுக்கக்கூடிய ஒரு அருமையான செய்தி. அன்பு வரந்தேடும் பெற்றோர்களே, எழுதியபடிதான் நடக்கும். நாம் எத்தனை முயன்றாலும் நடப்பதுதான் நடக்கும். இதெல்லாம் வாழ்க்கையிலே விரக்தி அடைந்தவர்களுடைய வசனங்கள் என்று சொன்னாலுமே என்னை கேட்கும் பொழுது, ஆன்மீகத்திலே ஊறி திளைத்த அன்பர்களிடம் கேட்கும் பொழுதும் எழுதியபடிதான் நடக்கும் என்பது உண்மை என்றிருந்த போதிலும், அன்புக்குரிய நேயர்களே, விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லக்கூடிய வாசகங்களும் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயங்களாகத்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நான் உணர்ந்து கொண்ட விஷயம் என்ன என்று கேட்கும் பொழுது, நம்மை ஒருவித சக்தி ஆட்கொண்டிருக்கிறது என்பது யாராலும் மறுக்கப்பட முடியாத உண்மை. நாம் நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாது என்பது பிறவி எடுத்த அத்தனை பேருக்குமே தெரிந்த உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு சக்தி நம்மளை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது, இயக்கி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் விதி என்கிறோம். சிலர் அதை அவரவர்களுடைய அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த பாஷையில் அவங்கவுங்க அதை சொல்லிக்கிறாங்க. பாஷை மீன்ஸ் அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அன்பு நேயர்களே, விதி என்போம், மதி என்போம், இறைவன் என்போம், நேரம் என்போம், ஜாதகம் என்போம், அறிவியல் என்போம், எல்லாவற்றிற்கும் ஒரே விடை, ஒரு சக்தி நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. அந்த சக்தி எப்பொழுதெல்லாம் நம்மை வாழ வைக்கிறது என்று என்னிடம் கேட்கும் பொழுது, நான் கடந்து வந்த அனுபவங்களிலே, ஏனென்றால் அந்த சனி பகவானுடைய மார்க் போடுறதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவர் தான் நீதிமான், அவர் தான் நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி அவர் தான் நமக்கு பலன் கொடுக்குறாரு, வழி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அது உண்மையாக இருந்தாலுமே வரவேற்போம். ஏனென்றால் ஒரு மனிதன் பய உணர்வோடு இருந்தால்தான் உலகம் இயங்கும். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, எப்பொழுதெல்லாம் இறைவன் நமக்கு வாழ்வதற்கு வழிவிடுகிறான் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நம்மளை வாழ வைக்கிறது என்று சொன்னால், இயற்கைக்கு நாம் மதிப்பு கொடுக்கும் வரை, எதையெல்லாம் நாம் மதிக்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் மதிக்கும் வரை, எதையெல்லாம் நம் கையில் இல்லை, இது இறைவனுடைய கையில் இருக்கிறது, நாம் ஒரு கருவிதான் என்பதை நாம் உணரும் வரை, எப்பொழுதெல்லாம் நாம் நம்மை சுற்றியுள்ள அனைத்து செய்திகளையும், அனைத்து மனிதர்களையும், அனைத்து விஷயங்களையும் அனுசரித்து அவைகளுக்கு நாம் வளைந்து கொடுக்கிறோமோ அதுவரை இந்த பிரபஞ்சம் நம்மை வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கும். நான் தான், என்னிடம்தான், நானேதான், நான் நினைப்பதுதான், இதுதான் வேண்டும், இது தவிர எனக்கு எதுவும் வேண்டாம். நன்றாக கவனியுங்கள். முக்கியமாக வரம் தேடும் பெற்றோர்கள் நன்றாக கவனியுங்கள். இதுதான் வேண்டும், இது தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லாமல் இருக்கும் வரை இந்த பிரபஞ்சம் நம்மை வாழ வைக்கும். எவனொருவன் தன்னால் ஒரு விஷயத்தை இறைவன் அனுமதித்தால் மட்டுமே செய்ய முடியும் என்பதை உணர்கிறானோ அவனுடைய வாழ்வில் வசந்த காற்று எப்பொழுதுமே வீசும். இறைவன் அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. நான் எனக்கு தெரிந்த, நான் ஒரு ஆன்மீகவாதி என்றனால் நான் இறைவன் என்று சொல்கிறேன். ஆன்மீகம் தேடாதவர்கள், ஆன்மீகம் விரும்பாதவர்கள், நேரம் என்று உங்களுக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. எனிஹவ், எந்த ஒரு சக்தியும், ஏதோ ஒரு சக்தி, மாபெரும் சக்தி நம்மை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மறக்க முடியாத உண்மை. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் சொல்கிறோம் இல்லையா? அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, ஆன்மீக செய்தியிலே நான் நேரடியாக வந்து விடுகிறேன். வருகின்ற 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதி, எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் பிறந்த ஊர் என்று சொல்லக்கூடிய ஆதி சிவன் கோவில் என்று சொல்லக்கூடிய ராமாயணம் தோன்றுவதற்கு முன்னால் தோன்றிய ஒரு அருமையான அற்புதமான சிவஸ்தலம் என்று சொல்லக்கூடிய, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அற்புதமான ஸ்தலம் திரு உத்திரகோச மங்கை. அன்புக்குரிய ஆன்மீக பெருமக்களே, நான் பல ஆண்டுகளாக இந்த தலத்திற்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
அதாவது மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் அன்று ஆருத்ரா தரிசனம் என்று சொல்வார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை ஆருத்ரா என்று தான் சொல்வார்கள். நீங்கள் கோயிலில் போய் அர்ச்சகர்கிட்ட போய் இப்போ திருவாதிரை நட்சத்திரங்கிறது மிதுன ராசியில் வரும். நீங்கள் அர்ச்சகர்கிட்ட போய் அர்ச்சனை பண்ண கொடுக்குறீங்க, மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்றீங்க. அவர் உடனே திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா அப்படின்னு ஆரம்பிப்பார். திருவாதிரையை ஆருத்ரா என்று அழைப்பார்கள். எனவே மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய அருமையான அற்புதமான தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் எழுந்தருளிருக்கிற அனைத்து சிவாலயங்களிலும் நடராஜராய் காட்சியளிக்கும் எழில்மிகு கோலத்துடன் அமர்ந்து, எழில் கோலத்துடன் நடமாடும் கோலத்துடன் அமர்ந்து எழுந்தருளி நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கும் உலகை ரட்சிக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய தரிசனமான அற்புதமான நாள் ஆருத்ரா தரிசனம். அந்த நாளிலே சகல சிவாலயங்களிலும் உள்ள நடராஜ மூர்த்திக்கு சகல விதமான அபிஷேகங்களும் அலங்காரங்களும் ஆராதனைகளும் தீபாராதனைகளும் பலவிதமான பூஜைகளும் நடக்கப்பட்டு அன்றைய நாள் சிவபக்தர்களுக்கு கொண்டாட்டமான நாள் என்று கூட சொல்லலாம். அந்த பெருமைக்குரிய வருகின்ற 13ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை ஜனவரி 13 ஆருத்ரா தரிசனம். இதிலே உத்தரகோசமங்கையில் என்ன சிறப்பு என்று கேட்டால், அங்கே 6 அடி உயர எம்பெருமான் நடராஜருடைய திருமூர்த்தி அங்கே பச்சை மரகத நடராஜராக எழுந்தருளியிருக்கிறார். மரகத கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதிலே முழுவதும் அவருடைய சிலை வடிவம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பச்சை மரகத கல்லினாலான அற்புதமான சிலையில் அங்கே காட்சியளிக்கிறார், எழுந்தருளியிருக்கிறார். அந்த மரகத மூர்த்தி பச்சை மரகத நடராஜருக்குடைய அபிஷேகங்கள் பொதுவாகவே நடராஜருக்கு ஒரு வருஷத்தில் 6 நாள் மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். அதில் இது மிகப்பெரிய உன்னதமான ஒரு திருநாள். அன்று ஒரு நாள் அவர் மேனியில் உள்ள சந்தன காப்பை களைந்து எடுத்துவிட்டு பொதுமக்களுடைய தரிசனம் அன்று ஒரு நாள் மட்டும். இது என்னைக்கு நல்லா குறிப்பாக நீங்கள் கேட்டுக்கோங்க, ஆருத்ரா தரிசனத்துக்கு முந்தைய நாள் நல்லா நான் வச்சுக்கணும். 13ஆம் தேதி திங்கட்கிழமை ஆருத்ரா தரிசனம். ஆனால் அதுக்கு முந்தின நாள் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே அவர் ஏற்கனவே வருடம் பூரா சந்தன காப்பில் தான் காட்சியளிப்பார். இன்றைக்கி அந்த சந்தன காப்பை களைஞ்சிடறாங்க. இன்றைக்கி ஆருத்ரா தரிசனத்துக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 12ஆம் தேதி களைந்து விட்டு அபிஷேகங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அபிஷேகம் முடிஞ்சுன்னா அற்புதமான அலங்காரம். அந்த பச்சை மரகத திருமேனியை பக்தர்கள் தரிசிக்கும் வகையிலே அன்று ஒரு நாள், என்றைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆருத்ரா தரிசனத்திற்கு முந்தைய நாள்.
பச்சை மரகத நடராஜரை நீங்கள் உத்திரகோச மங்கையிலே தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செல்ல வேண்டிய நாள் ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, ஆன்மீக பெருமக்களே, அன்று முழுவதும் அவர் பச்சை மரகத திருமேனியிலே காட்சியளிப்பார். அன்று அந்த மறுநாள் அந்த ஒரு அதிகாலை வேளையிலே அந்த ஆருத்ரா தரிசனம் அன்று மீண்டும் சந்தன காப்பு வைத்து விடுவார்கள். வருடம் முழுவதும் அடுத்த ஆண்டு வரை அவர் சந்தன காப்பிலே இருப்பார். ஏனென்றால் அந்த மரகத கல்லானது, மரகத சிலையானது அதிர்வுகளை தாங்கும் சக்தி இருக்காது, மிகவும் மென்மையானது என்று சொல்வார்கள். அதனால் மேலே சத்தம் முதற்கொண்டு கேட்கக்கூடாதுங்கிறது அவர் சந்தனை காப்பிட்டு அவருக்கு வருடம் முழுவதும் சந்தன காப்பிலே காட்சியளிப்பார். வருடத்தில் ஒரு நாள் மட்டும் ஒரிஜினலாக அந்த பச்சை மரகத நடராஜராய் நமக்கு காட்சியளிக்கக்கூடிய ஒரே நாள், வருடத்தில் ஒரே நாள், ஆருத்ரா தரிசனத்திற்கு முந்தைய நாள், இந்த ஆண்டு ஜனவரி 12 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. எம்பெருமான் சிவனாருடைய அனுக்கிரகம் பெற்ற திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் நாளன்று நடைபெறுகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம்லாம் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கரெக்டாக இருக்குன்னு நினைப்பாங்க. இந்த கொஞ்சம் அப்படியே அவர் ஒரு வழி பண்ணிடலான்ட்டு போகிற ஆள்லாம் போயிட்டு ஓடியாந்துடுவான், இல்லைன்னா மாட்டிக்கிடுவான். இது வந்து நான் வந்து ஒரு ஆன்மீகத்திலேயே ஒரு சின்ன ஜோதிடம் மாதிரி சொல்கிறேன். ஆனால் ஒரு மட்டும் விஷயம் இது எங்கள் ஜோதிடம் ஜோதிடம் ஜோதிடம்ங்கிறத விட அப்பாற்பட்ட சக்தி. நான் நிறைய நிறைய விஷயங்களை சொல்லுவேன். வந்து நவகிரகங்கள் இறைவனுள் அடக்கம், ஒரே வார்த்தையில் முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.